அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நம்மை அழிக்க நினைக்கக்கூடிய எதிரிகள் என்ன செய்தாலும் நமக்கு எந்த பாதிப்பும் வராமல் நமக்கு தொந்தரவு கொடுக்கும் எதிரிகளுக்கு அதே பிரச்சனைகள் திரும்பி செல்லக்கூடிய, நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர்கள் நமக்கு எதிராக செய்யக்கூடிய மாந்திரிக வேலைகள் கூட எந்த பலனும் கொடுக்காமல் செய்யக்கூடிய, மறைமுகமாக இருந்து கொண்டு முதுகில் குத்த நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கான கெடுபலன்கள் அவர்களுக்கே திரும்பிச் செல்ல செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த எந்திர மந்திர பிரயோக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நாம் செய்யக்கூடிய இந்த எந்திர மந்திர பிரயோகமானது எதிரி நமக்கு எதிராக எதை செய்தாலும் அதே மந்திரத்தால் அவரையே கட்டிவிடும். நாம் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் எதிரிகள் எதை செய்தாலும் அவர்களுக்கு தோல்வியை கிடைக்கும்படி செய்யக்கூடியது இந்த எந்திர மந்திர பிரயோக முறை. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை தினத்தன்று இரவு பத்து மணிக்கு மேல் குளித்து முடித்துவிட்டு தலைவாழை இலையில் ஒரு சிறிய மஞ்சள் விநாயகர் வை பூக்களால் அலங்காரம் செய்து அவல் கடலை, தேங்காய் பழம், சர்க்கரை பொங்கல் இவற்றை வைத்து வழிபாடு செய்த பிறகு உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபாடு செய்து கொண்டு நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை நம்மிடம் கிடைக்கக்கூடிய எதிரிகளை கட்ட உதவும் எந்திர தகட்டை வைத்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்வதை தொடர்ந்து மூன்று நாட்கள் மட்டும் செய்தால் போதும். அதன் பிறகு உங்களுடைய எதிரிகள் யாரும் உங்களை நெருங்கவே மாட்டார்கள். அந்த மந்திரமானது ஓம் சக்தி ஆதிசக்தி புத்தண்டி பராசக்தி சாமுண்டி சம்ஹார காளி பைரவி நீலி வா வா என்பதாகும். இதை சொல்லும் பொழுது முடிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய எதிரியின் பெயரை சொல்லி, தெரிந்த எதிரியாக இருந்தால் அவருடைய பெயரை சொல்லி முடிக்க வேண்டும். அல்லது தெரியாத எதிரியாக இருந்தால் இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கும் பொழுது என் எதிரியை கட்டு கட்டு ஸ்வாகா என்று சொல்லி முடிக்க வேண்டும்.
இவ்வாறு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது உங்களைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு அரணை உருவாக்கி தரும். இதன் மூலமாக எதிரிகளை நீங்கள் கட்டி வைக்க முடியும். அவர்கள் உங்களுக்கு எதிராக எந்த மாந்திரிக வேலைகள் செய்தாலும் பாதிப்பு ஏற்படாது. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த மந்திரத்துடன் நம்மிடம் கிடைக்கக்கூடிய எந்திரத்தையும் வாங்கி பயன்படுத்தும் பொழுது முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான எந்திரத்தை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.